நண்பர்களே வாங்க, இப்போ எபிசோடு பத்தொம்போதுக்குள்ளே போகலாம். எபிசோடு கொஞ்சம் லேட்டாகிறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. என்னை எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் பத்தலை. போன எபிசோடை பார்க்காதவங்க போன எபிசோடை போய் பார்த்துட்டு வந்து இந்த எபிசோடை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். வாங்க இப்போ எபிசோடுக்குள்ளே போகலாம். ஐயோ அங்கே பாரு, என்னோடய குழந்தை, என்னோடய உடம்பு என்ன சொல்லி வர்ணிக்கிறதுனே தெரியலையே. மூணாவது அறையில் இருக்க மானா மொத்தத்தையும் உறிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய தங்கம், நான் இந்த வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி உன்னை அடையிறதுக்கு. கண்டிப்பாக நீ எனக்கு தான். மாஸ்டர், உங்கள் உடம்ப பார்த்தோன்னே எதுவும் ஆயிட்டா? அதுதான் எலும்புக்கூடு ராஜாவோட சடலமா? இந்த டீமனோட பவர் அந்த கையிலேருந்து தான் வருதா? என்னால் நம்பவே முடியல, இவ்வளோ சக்தி வருது. கண்டிப்பாக அது ஒரு டீமன் கிங்கோட சக்தி தான், அது எனக்கு நல்லா தெரியும். அடே முட்டா பயலோலா, அது என் கையிலேருந்து வரலடா, என்னோட கட்டை விரல்லேருந்து வருதுடா அந்த சக்தி. இதுக்கே இப்படி ஆச்சரியப்பட்டீங்கன்னா மிச்சத்துக்கெல்லாம் என்னடா பண்ண போகிறீங்க? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சக்தியெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. அங்கே பாருங்கள், அந்த எலும்புக்கூடு ராஜாவோட உடம்பை கண்டிப்பாக நம்ம அடைஞ்சே ஆகணும். என்னப்பா தம்பியெல்லாம் சௌக்கியமாங்கிற மாதிரி ஒரு டீமன் வெளில வருது. முடிஞ்சால் என்னை தாண்டி போயிட்டு தாண்டா நீங்கள் டீமன் கிங்கோட உடம்பு மேலே கை வைக்க முடியும். முடிஞ்சா முடிஞ்சா போய் எடுத்துங்கடா. ஐயையோ, இன்னொரு டீமனா? கேட் கீப்பரில் இருந்த டீமனையே நம்மளால் சமாளிக்க முடியலை, இங்கே இருந்தது வேறையா? எப்படி சமாளிக்க போகிறோம்னு தெரியலையே. டீமனை வச்சு மொத்த கேட்டு எல்லாத்துக்கும் பாதுகாப்பு அமைச்சிருக்காங்களே, எனக்கு ஒன்றும் புரியலையே. ரெண்டாவது கேட்லேயும் டீமன் தான் இருந்துச்சு, மூணாவது கேட்லேயும் இப்போ டீமன் தான் இருக்குது. எனக்கு என்ன தப்பாக படுது? அடே அற்பமான பூச்சிகளா, உங்களை நசுக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கேன். எவ்வளவு தைரியம் இருந்தால் என்னோடய டீமன் கிங்கோட உடம்பை கைப்பற்றலான்னு வருவீங்க. முடிஞ்சால் எடுத்துங்கடா. இதெல்லாம் உங்களோட தப்பு தான், நீங்களாம் இப்படி பண்ணீங்க. அடே என்னடா பேசிக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்ணுறேன் கொஞ்சம் பாரு. இங்கேருந்து போகிறவங்க எல்லார் கையிலையும் ஒரு பொக்கிஷம் இருக்கும். நான் என்ன செய்கிறேன்னு பாரு. நீ கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லோரும் என்னை நம்புங்க. இங்கேருந்து வெளியில் போகும்போது ஒருத்தர் கையில் கூட பொக்கிஷம் இல்லாமல் போக மாட்டீங்க, அது என்னோடய வாக்கு. சரி, நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிறீங்க அதனாச்சும் சொல்லுங்கள். பொறுத்திருந்து பார். பதினாலு எலக்ட் டீமனில் ஒன்றான நீ எலும்புக்கூடு ராஜாக்கு கீழேயே பயிற்சி எடுத்திருக்க. நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு தான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீ ஒரு முட்டாள். போப்பால் தோக்கடிக்கப்பட்டு ஒரு அடிமையாக இங்கே இருக்க. அதனால தான் நான் உன்னை ஒரு முட்டாள்னு சொன்னேன். உன்னை மட்டும் ஒரு டீமன் இங்கே இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். அதனால தான் உன்னை தோக்கடிக்கிற அளவுக்கு நான் ஒரு மந்திரத்தை கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒழுங்கு மரியாதையாக எனக்கு மண்டியிடு, எனக்கு அடிபணி. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்? என்னமோ நடக்குது பார்ப்போம். இதை பார்த்தா போப்போட ஹோலி லைட் மட்டும் தெரியுது. ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும் போல். கண்டிப்பாக இந்த டீமனை அவர் அழிச்சிருவார்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா தெரியும் இது ஒர்க் ஆகும்னு. கண்டிப்பாக அது ஒர்க் ஆகி ஆகணும். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன். இல்லையே, எனக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுதே, இது ஏதோ வித்தியாசமாக இருக்குது. எலும்புக்கூடு ராஜாவோட உடம்பு கண்டிப்பாக எனக்கு வேணும். டேய், நீ தானா இதை செய்கிறது?
கண்டுபிடிச்சிட்டேன்டா உன்னை. என்ன அது? இந்த ப்ரெஷர் என்ன நோக்கி வருது? அது என்னை பார்த்து பயந்துருக்கணுமே, பயந்து மண்டி போட்டிருக்கணுமே, என்ன ஆச்சு? லேய், என்னோட ராஜாவோட உடம்பு மேலே ஆசைப்பட்டது நீந்தானா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா. என்ன நடக்குது உள்ள? எந்த ஒரு இதுவுமே காணும். இப்போ என்ன பண்ணுறது? நம்ம நம்ம உள்ளே அனுப்புன ஒரு மிருகம் அதையும் காணும் கண்காணிக்கிறதுக்கு. இப்போ என்ன பண்ணுறது? என்ன நடக்குதுன்னு வேற தெரியலையே. இங்கே யாரும் வரமாட்டோம்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் கேளுங்க, இது ஒரு மோசமான செய்தி. என்னாச்சு? எதனால் இவ்வளோ பதட்டமாக இருக்க? என்னன்னு கொஞ்சம் பொறுமையாக சொல்லு. ஒன்றும் இல்லை, உள்ளே வந்து டீமனை வந்துருச்சான். டீமன் தானே, அதனால் என்ன? அது இல்லை, சாதாரண டீமன் இல்லை, அது பதினாலு எலை டீமனில் ஒரு டீமனான ஒரு டீமன் உள்ளே வந்திருக்கான். என்ன சொல்கிற? பதினாலு எலை டீமனில் ஒரு டீமனா? கண்டிப்பாக அது நம்ம அவங்களால சமாளிக்க முடியாதே. என்ன பண்ணுறது இப்போ? என்னது, உள்ளே ஒரு எலை டீமன் இருக்கா? அதுவும் கருவூலத்துக்குள்ளையா? எப்படி எப்படி எல்லாரும் ஆபத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்களா? இப்போ எப்படி எல்லாரையும் காப்பாற்றுறது? எல்டர்ஸ், எப்படி உள்ளே இருக்கவங்களை இப்போ காப்பாற்றுறது? உள்ளே இருக்க ட்ராப்பெல்லாம் அமைக்க சொன்னாங்க, அதனால் அமைச்சாச்சு. உள்ளே எது நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. எல்லாரும் ஆபத்தில் இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறது சார்? இப்போ என்ன சார் பண்ணுறது? அந்த டீமன்களை நம்ம பசங்களால் சமாளிக்க முடியாது. என்ன பண்ணுறது? அங்கே பாருங்கள், கேட்டு திறக்குது. என்னாச்சு? கேட்டு திறக்க ஆரம்பிக்குது. என்ன நடக்குது இங்கே? எப்படி கேட்டு திறக்குது? ட்ரெஸ்ஸர் எப்படி ஓப்பன் ஆச்சு? அப்போனா அந்த டீமனை தோக்கடிச்சிட்டாங்களா? யாராக இருக்கும்? யங் மாஸ்டர் ஐசக், உனக்கு எதுவும் ஆயிருக்காதுல்ல? நான் நம்புகிறேன், உனக்கு எதுவும் ஆகலைன்னு நான் நம்புகிறேன். என்ன ஆச்சு? டீமன் எனர்ஜிலாம் குறைஞ்சிருச்சு. ஆமாம், அங்கே பாருங்கள், டீமன் எனர்ஜிலாம் குறைஞ்சிருச்சு. அது லைட்டு தானே? லைட் எனர்ஜி அது. கண்டிப்பாக யாரோ அந்த டீமனை அழிச்சிருக்காங்க. பதினாலு டீமன் ஜென்ரலில் இருக்க ஒருத்தரை அவங்க அழிச்சிருக்காங்களா? கியா, கண்டிப்பாக நீ தான் செஞ்சுருக்கேன்னு எனக்கு தெரியும். எப்படி இந்த குழந்தைங்களால் எப்படி அதை செய்ய முடிஞ்சிச்சு? கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் அங்கே சக்திசாலியாக இருக்காங்க. கண்டிப்பாக உள்ளே இருக்க குழந்தையில ஒருத்தர் தான் செஞ்சுருக்க முடியும். கண்டிப்பாக அது ரிலேஸாக இருக்க முடியுமா? எனக்கு வாய்ப்பு நான் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய மகன் செஞ்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதை செய்கிறதுக்கு கண்டிப்பாக கீழே பெற்றால் ஒண்டி தான் முடியும். இதை ஏன் நீங்கள் ஒப்புக்க மாட்டேங்கிறீங்க? கண்டிப்பாக புனித போப்போட ரத்தம் ஓடுது, அதனால் அவர் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்கிறீங்க இயேசுவா? உனக்கு எதுவும் ஆகலையில? நான் நம்புகிறேன் உனக்கு எதுவும் ஆகலைன்னு. உங்களுக்கு எங்களோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். ஆமாம், அவர் ரொம்ப விரும்பத்தக்கவராக இருக்கார். இப்பயே யாரும் புகழ வேண்டாம். யார் ஜெயிச்சாங்கன்னு வெளில வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு அவ்வளோ பெருமை தேவையில்லை. கீனா ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்கான் போல். அவனுக்கான பரிசை நான் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கொடுப்பேன். இதுக்கு அவனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இயேசு ஹவுஸு பாப்பால் ஹவுஸை சவாலிடுற ஒரு முட்டாளாக தான் இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக அவங்க எங்களுக்கு கீழே அடிப்பணிஞ்சே ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா எலும்புக்கூடு ராஜாவோட சடலம் எங்ககிட்ட தான் இருக்க போகுது. மொத்த பேரும் எங்களுக்கு கீழே மண்டி போட்டே ஆகணும். அதுவும் எங்களுக்கு கீழே வந்தே ஆகணும்.
இயேசுவா குடும்பத்தை இனிமே மொத்தமாக நாங்கள் தான் கட்டுப்படுத்துவோம். கண்டிப்பாக அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். உங்களுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் இப்போ போப்பது. என்ன பண்ண போகிறீங்கன்னு நான் பொறுத்து இருந்து பார்க்குறேன். எல்லாரும் ஒரு நிமிஷம் அங்கே பாருங்கள், கதவு திறந்துருச்சு, குழந்தைங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கீனா தான் அந்த உடம்பு எடுத்து வந்திருப்பான். ஏன்னா அங்கே இருந்ததுலேயே அவன் ஒண்டியும் தான் சக்திசாலி. ஐசக்கரி, கண்டிப்பாக நீ பத்திரமா இருக்கணும், நான் உன்னை நம்பி தான் இருக்கேன். உயிரோட ஒண்டி வந்துரு போதும். இதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கலாம் நண்பர்களே. சாப்டர் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், கோச்சிக்காதீங்க. நாளைக்கு கொஞ்சம் லென்த்து அதிகரித்து போடுறேன். எதனாலனா நெக்ஸ்ட் எபிசோடு பாருங்கள், பங்கமாக இருக்க போது. மிக்ஸ் பண்ணாமல் நெக்ஸ்ட் எபிசோடு பார்த்துருங்க. ஏன்னா நெக்ஸ்ட் எபிசோடில் சரியான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. சரி ஃபேமிலிஸ், நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். See you, bye.